செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
Preview. Preview. Preview.
இருக்கும்படி அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஆச்சு. ஏன்னா பசங்க எல்லாம் வந்து எல்லாம் குட் ஆஃப்டர்நூன் குட் ஆஃப்டர்நூன் தான் சொன்னாங்க. மதியம் நடக்கிற நிகழ்ச்சி நினைக்கிறது. குழந்தைங்கெல்லாம் ஒரு பக்கம் அவங்களுக்கு ஜாலியாக இருக்குது நிகழ்ச்சி, டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும், நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும். இருந்தாலும் சின்ன குழந்தைங்க டைம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு தூக்கமா இருக்கான்னு நினைக்கிறேன் எல்லாருமே. அதனால நான் ஒரு சாதாரண கானா பாடகர். என்னையும் முத்துராமலிங்கம் மீனா அம்மாள் கல்வி அறக்கட்டளை நடத்துகின்ற டி எம் வேலவா ஸ்கூலோட பத்தொன்பதாம் ஆண்டு பள்ளியோட வெற்றி விழா இது. இப்ப வந்து நான் ஒரு சாதாரண கானா பாடகர். என்னையும் அழைத்த இந்த பள்ளியோட தாளாளர், கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், டீச்சர்ஸ் எல்லாமே, ஸ்டாஃபுங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் பெற்றோர்களை உங்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பித்த அருள்வாக்கு சித்தர் செங்காட்டு பெரிய கருப்புசாமி ஐயா அவர் குடும்பத்தில் வந்திருந்தாரு. செங்காட்டு பெரிய கருப்புசாமி கோவில் ட்ரஸ்ட் கோவில் ட்ரஸ்ட் அண்ட் ஃபவுண்டர் அவருக்கும், மேலும் music composer and music director Exodus Music Research Centre நிறுவனர் என்னுடைய பாசமிகு அண்ணன் doctor C Victor M A P H D அவரும் வந்து போனாரு. அவங்களுக்கு வந்து நம்ம வாழ்த்து தெரிவிக்கின்ற ஒரு கடமையில் இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய சார் சொல்றப்ப நான் நல்லா எஜுகேட் பண்றேங்க, பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிக்கணும், பெரிய ஸ்கூல்ல வந்து ஃபீஸ் அதிகமா இருக்குது, அங்க சேர்க்கிறது ஒரு கௌரவமா இருக்குது நம்மளுக்கு, சின்ன ஸ்கூல்ல வந்து நம்ம எதுக்கு சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி சார் இங்க பேசியிருந்தாரு. நிறைய கரஸ்பாண்டன்ட் வந்து போனாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு ஒரு மாதிரி நாம்ஸ் இருக்கும், ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். நாங்க வந்தப்ப நான் பார்த்தேன். நானு எங்க சார் எங்க போயிட்டாரு, அவர் கூப்பிடுங்க, அவரை பத்தி பேசுறது அவர் இல்லாம எப்படி அது?
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு பத்தொன்பது ஆண்டுகள். நீங்க என்ன சார் உங்க ஸ்கூலை பத்தி பேசுறது? நீங்க என்ன இப்ப எனக்கு வளர்ச்சி வேஸ்ட்ல. நீங்க உட்காருங்க, சேர் போட்டு நீங்க உட்காருங்க, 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 உட்காருங்க ஐயா. பத்தொன்பது ஆண்டுகள், பத்தொன்பது ஆண்டுகள் கழிச்சு இங்க வந்து ஒரு சில வசதிகள் கிடையாது நம்முடைய இந்த கிராமத்துல. இந்த ஒரு மதுரையோட அவுட்டர்ல இந்த பக்கம் தஞ்சாவூர், அந்த பக்கம் புதுக்கோட்டை, ஒரு சில சிட்டி தான் இங்க இருக்குது. இது ஓரளவு பாக்குறப்போ கொஞ்சம் ரூரல், ரொம்ப கொஞ்சம் ரூரல் ஏரியா மாதிரி தான் அது. பத்தொன்பது வருஷம் முன்னாடி எப்படி எப்படி இருந்திருக்கும் பாருங்க, எந்த வசதியும் இருந்திருக்காது. அப்படின்னா சீப் போல அப்படின்னு ஆயிட்டு இருக்கோம். ஏன்டா நம்ம ஸ்கூல்ல ஆரம்பிக்கிறதுக்கு தெரியாத சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. இருந்தாலும் மனசு தைரியமா கண்டிப்பா அந்த பகுதிக்கு நம்ம வந்து கல்வி கண்டிப்பா சொல்லி தரணும். நம்ம லட்சக்கணக்கான பிள்ளைங்களுக்கு சொல்லி தர தேவையில்ல, பத்தாயிரம் பசங்களுக்கு தேவையில்ல, ஒரு ஐம்பது பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தா போதும் நல்ல எண்ணத்தோட இந்த டிஎம் வேலவா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஆரம்பிச்ச இந்த சாருக்கு வந்து ரொம்ப நான் வந்து thanks பண்றேன். அவர் சொன்னாரு, நிறைய பேர் சொன்னாங்க வசதியான ஸ்கூல்ல படிக்கிறது அது ஒரு பக்கம் இருக்குது, அதுக்கு வசதி வேணும்ல. அப்பா அம்மா பெரிய பணக்காரு, எல்லாம் லேண்ட்லார்டு, எல்லாம் ஜமீன்தாரு, பண்ணையாரு அப்படின்னு சொன்னா நம்ம வசதியான ஸ்கூல்ல வந்து முயற்சி பண்ணலாம். அங்க கேட்கிற அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ டொனேஷனை கொடுக்கலாம். அது அது நம்மளால முடியல. ஐயோ நம்ம குடும்பம் மாசம் சம்பா சம்பளம் வருது, குடும்ப செலவுக்கு, ஃபேமிலி செலவு, டாக்டரை பார்க்கணும், மளிகை சாமான் வாங்கணும், நல்லது கெட்டது பார்க்கணும் அப்படின்றப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை தான் இருக்கும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஸ்கூல்ல தான் சேர்க்க முடியும். வசதியான ஸ்கூல்ல படிக்கிறது அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வசதி இருக்கிற ஸ்கூல்லயும் படிக்கலாம். இந்த ஸ்கூல்ல எல்லா வசதியும் இருக்குது. நான் பார்க்கறப்ப என்ன பசங்க எல்லாம் நல்லா டான்ஸ் ஆடினாங்க. இந்த இந்த கேட்டகரியிலும் நல்லா சூப்பரா இருந்தாங்க பாருங்க. ஏன்னு நான் சொல்றேன்னு சொன்னா, நான் ஒரு ஆறு பத்து ஆறு ஆறு கால் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மணி ஒன்பது முக்காது, பத்து மணிக்கு நெருங்க போகுது. இவ்வளவு நாள் நான் இங்கதான் இருந்தேன். நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். எல்லா ஸ்டூடெண்ட்லாம் நல்லா உங்களுக்கு வந்து பேச்சு போட்டி, நிறைய மாறு வேட போட்டி எல்லாம் நல்லா இருந்தது. நல்லா சூப்பரா என்ஜாய் பண்ணியிருந்தேன். அதனால தான் இவ்வளோ நாள் உட்காந்தேன். இல்லைன்னா நான் சார் நான் கிளம்புறேன், ட்ரெயின் டைம் ஆயிடுச்சு, நான் ஊர் சென்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருப்பேன். இப்போ கூட கேட்டாரு, டான்ஸ்லாம் விளையாடுங்க நான் பார்த்துனுக்குறேன் அப்படின்னு தான் சொன்னேன். நான் நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். நல்ல சிறப்பான ஒரு ஏரியா, நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையான இடம், ஒரு சூப்பரான ஸ்கூல், நல்ல திறமையான ஆசிரியர்கள், நல்ல உங்களுக்கு வந்து அன்பான ஒரு கரஸ்பாண்டன்ட், நல்ல நல்ல ஜாலியா யதார்த்தமா பேசக்கூடிய ஒரு நிறைய பணியாளர்கள், ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் இருக்கீங்க. அவர் சொன்ன மாதிரி நல்ல பிள்ளைங்களை கொண்டு வாங்க. எந்த ஸ்கூல்லாம் கிடையாது. இப்ப நானே பாத்தீங்கன்னா B S C botany, M S C botany, B L, M L படிச்சிருக்கிறேன். எம்எல் படிச்சு நானே வந்து என்ன பண்றேன், நானே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். நானே பெரிய கான்வென்ட்ல படிச்சேன் கிடையாது.
நான் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிச்சேன். நான் இப்ப சினிமால பாட்டு எழுதுறேன், நானும் அதுக்குன்னு தனியா வரேன், பெரிய ஸ்கூலுக்கு போய் பணம் கட்டி படிச்சோம்னா கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நானும் படிச்சேன். அதுல வந்து ஸ்கூல் வந்து நம்ம வந்து நிர்வகிக்க பொறுத்து கிடையாது. ரெண்டாவது பிள்ளைங்க மத்தியில கண்டிப்பா இருக்கணும். பாட்டு கேட்டிருப்பீங்க, அந்த பாட்டு சாலை விதிய மதிச்சு பாரு, சாவே இல்லாம நினைச்சு வாழு, வெள்ளக்கோட்டை தாண்டும் போது பச்சை விளக்க நின்று பாரு. இப்ப பத்து வயசு பசங்க எல்லாம் அப்பம் பைக்கை எடுத்துக்கின்னு வீலிங் பண்ணி காட்டுதுங்க, மூணு பேரை ஏத்திக்கின்னு குடிச்சிட்டு ஓட்டாதே, செல்லுல பேசாதே, வேகமா போகாதே, உழுந்து சாகாதே. இது வந்து நான் டிராபிக் அவேர்னஸ் டேக்காக இருந்து கொரோனா காலகட்டத்தில் பாட்டு எழுதி வந்தேன். நிறைய பாட்டு எழுதிருக்கிறேன். பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பைக்கில் ஏறி நீ பண்ணுற ஜாலி, தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பத்திரமா போகணும்டா நீ வீட்டுக்கு, பாத மாறி நீயும் போயிடாத சுடுகாட்டுக்கு. நான் சொல்ல இஎம்ஐல வண்டி வாங்கி பெருசு இல்ல, இஎம்ஐல வண்டி வாங்கி தரலாம், ஒரு நூறு நாள் கூட இருக்காது, வண்டி தான் வீட்டுல இருக்கும். நம்ம பையன் சுடுகாட்டுல பார்த்துட்டு இருப்பான். லைசன்ஸ் பையனுக்கு வண்டி வாங்கி கொடுத்தா வண்டி இருக்கும், வண்டி பத்திரமா இருக்கும், வண்டி நீ திருப்பி வித்துடலாம். அது ரீசேல் இருக்குது. ரெண்டு லட்சம் கொடுத்து வண்டி வாங்கினா திரும்பி வித்துனா ஒரு ஒரு லட்சம் கிடைக்கும். ஆனா புள்ள கிடைக்குமா? புள்ள மீண்டும் கிடைக்காது. அதுல தயவு செய்து கண்காணிக்கணும். நீ வந்து இன்றைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, எதிர் வீட்டு பையன் ஓட்டுறானே அவனை பார்த்து என் பையன் ஓட்டும், அவன் ஐம்பதாயிரம் ரூபாய் பைக் வாங்கி கொடுத்தானா நான் ஒரு லட்சம் பைக் வாங்கி தரேன் அப்படின்றான். நான் கூட நிறைய ஸ்கூல்ல போவேன், மொபைல் போன் செல்போன்லாம் யாரும் பிள்ளைங்கிட்ட கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப நான் மொபைல் போன் தாங்க, ஆனா நல்ல விஷயத்துக்காக கொடுங்க, தப்பான விஷயம் நீங்க ஓய்வு எடுத்துக்காக நீங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும், உங்களுக்கு தொல்லை இருக்க கூடாதுன்றதுக்காக வந்து அந்த போனை கோயில தரக்கூடாது. குழந்தை ஒரு டிக்ஷனரி இருக்குது, ஒரு கால்குலேட்டர் இருக்குது, நிறைய அறிவியல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது, நாட்டுல நடக்கிற டெய்லி நடப்புகள் இருக்குது, அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லித்தாங்க. அதை விட்டு நீங்க ரைம்ஸ் பண்ணி தர, அதை பண்ணி தர, நீ ஷார்ட்ஸ் பாரு, வாட்ஸ்அப்ல பாருன்னா அந்த ஷார்ட்ஸ் இருக்கிறதுல கோடிக்கணக்கான ஷார்ட்ஸ் வந்துனே இருக்குது. ட்ரெயின்ல எல்லாம் உட்கார முடியல, குழந்தைங்க கையில வச்சுக்கின்னு பக்கத்துல உட்கார முடியல, தள்ளிக்கினே பாக்குதுங்க. அதை பார்த்து ஒரு பலனும் கிடையாது. மொபைல் போன் யூஸ் பண்ணுங்க, நல்ல விஷயங்களுக்காக பிள்ளைங்களுக்கு மொபைல் போனை யூஸ் பண்ண சொல்லிக் கொடுங்க. வண்டி வாங்கி தர வேணாம். கடவுள் தந்த அழகான பிள்ளைங்க, எல்லா பசங்களும் அழகா தான் இருக்காங்க.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுருவாங்க. எல்லா பிள்ளையும் அழகா இருக்காங்க. ஏன்னா என் பிள்ளைய படிக்கிறப்ப நான் இங்கிருந்து என்ஜாய் பண்ணுவேன். என் பையன் ஸ்கூல்ல போறப்போ அவன் டான்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவான். நான் பார்த்து நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். நான் அந்த அதை வந்து என்ஜாய் பண்ணியிருக்கேன் நான். அதனால வந்து ஸ்கூல் இதுதான் பெரிய ஸ்கூல், இங்கதான் சேர்க்கணும், இங்கதான் படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு சில விஷயங்கள், ஒரு சில உதாரணங்கள். பிள்ளைங்க எல்லாமே நல்லா ஃப்ளூவெண்டா நல்லா அழகா பேசினாங்க. எல்லாம் அவங்க வந்து நாலேஜா இருக்கிறாங்க எல்லாமே. அதனால நான் வந்து இந்த ஸ்கூல் வந்து சார் சொல்றாரு, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்ல வரல. நானு எங்க படிச்சாலும் ஒரே படிப்பு தான். ஆனா நல்லா சொல்லி கொடுக்குற இந்த இடத்துல படிக்கணும். வேணான்னு வந்து யாரும் தாண்டி போக கூடாது. நீ சார் சொன்னா சேலஞ்ச் பண்றாரு சார் என்னன்ட்டு, ஆஹ் அஞ்சாவது படிக்கிற பையன் நிறைய திறமையோட போறான் வெளியே. வேற ஸ்கூல்ல போனா இந்த ஸ்கூல்ல வேற ஸ்கூல்ல படிச்சியா என்ன நீ ஆறாவது ஜாயின் பண்ணிக்க அப்படின்ட்டு எந்த ஒரு இன்டர்வியூமே இல்லாத, எந்த ஒரு டொனேஷனும் இல்லாத உன்னை அட்மிஷன் பண்ற அளவுக்கு இங்க நான் வந்து தயார் பண்ணி அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு சில உதாரணங்களை நாங்க வந்து நேரடியா பார்த்தோம். குறிப்பா கரஸ்பாண்டன்ட் அவருடைய எண்ணங்கள் ஃபுல்லா இங்கதான் இருக்குது. ஸ்கூல் ஆச்சு, பசங்க நான் படிச்சாங்க, யாரா வந்தாங்களா போனாங்களா, அவர் சொன்ன மாதிரி அந்த ஃபீஸ் கலெக்ட் பண்ணிருந்தா ஒரு பத்து நாள் வேலை தான். அது ஏத்த இருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறார். மீதி இருக்கிற முன்னூத்தி ஐம்பது நாளா உங்க உங்களோட படிப்பு, உங்க பிள்ளைங்க வீட்டுக்கு போறாங்களா இருக்கிறாங்களா, நாளைக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு எதுவும் நானாலும் அவர் தான் அதுக்கு வந்து பொறுப்பு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் பயந்து தான் இருக்கணும். ஒரு பையன் உடம்பு சரியில்லை ஜுரம்னால ஒரு பயமா இருக்கும். ஐயோ நம்ம ஸ்கூலோட பிள்ளைக்கு இது மாதிரி ஆயிடுச்சே, தான் குடும்பத்துக்கு பிரச்சனை கவலை கிடையாது, நம்மள வந்து ஸ்கூல்ல படிப்பு கத்துக்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா வாங்க, நம்பிக்கையா வாங்க, பிள்ளைங்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லித்தாங்க. நல்ல டிஎம் வேலவா ஸ்கூல் பத்தொன்பது ஆண்டுகள். ஆனா இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் போச்சுன்னா, அஞ்சு வருஷம் போச்சுன்னா இங்க L K G U K G pre K G admission கிடைக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கும். அப்படி ஒரு நிலைமை நிச்சயமா ஒரு நாள் கண்டிப்பா வரும். ஏன் கண்டிப்பா வரும். ஏன் நம்பிக்கை வருதுன்னு சேர்றோம். நம்பிக்கைனா இந்த ஸ்கூல் பக்கம் யார் வந்து சேரலாம்? ஒரு ப்ராடக்ட் நல்லா இது, ஒரு பொருள் நல்லா இருந்தா தான் வருவாங்க. இவ்வளவு பேரண்ட்ஸ், இவ்வளவு இந்த இடத்துக்கு இந்த பில்டிங் இங்க இருக்கிற ஸ்ட்ரென்த்துக்கு ஏத்த பேரண்ட்ஸ், ஸ்ட்ரென்த்துக்கு ஏத்த ஸ்டூடெண்ட், இந்த ஸ்ட்ரென்த்துக்கு ஏத்த டீச்சர்ஸ், ஸ்டாஃபுங்க எல்லாம் கரெக்டா இருக்குது. அவர் சொன்ன மாதிரி பொருளாதாரம் இல்ல, நான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பில்டிங் எழுப்பினாரு. அது ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்து பாருங்க, நல்லா ஏசி ரூம் போட்டு இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஆக்கி விட்டுருவாரு. ஒரு கோடி போதுன்றாரு. ஒண்ணுமே இல்லை, ஒரு ஐம்பது ஏசி இறக்கி மேல எல்லாம் கண்ணாடி போட்டு உள்ள பில்டிங்ல வந்து சேவர்லாக மேல மட்டும் கண்ணாடி போட்டு பெரிய விளம்பரத்தை போட்டு லைட் எல்லாம் போட்டு நல்ல ஃபீஸ் வாங்கலாம். அப்படி கிடையாது. நம்பிக்கையா உங்க மேல உணர்வோட, பகுதி மக்கள் மேல நல்ல அக்கறையோட, சமுதாயத்தோட வளர்ச்சிக்கும் நாட்டோட வளர்ச்சிக்கும் மாணவர்களோட எதிர்காலத்துக்கும் நல்ல ஒரு அருமையான ஸ்கூலை வந்து ரன் பண்றாரு டி எம் வேலவா ஸ்கூல். ஏன்னா அடுத்த வருஷம் இந்த ஸ்கூல் வரானான்னு தெரியல, ரொம்ப ஃபேமஸ் ஆகினே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒன்றும் ரெண்டாயிரத்தி முப்பதுல ரொம்ப நெருக்கடியா இருக்கேன். அப்ப நிறைய இன்னும் டெவலப்மெண்ட் ஆயிடும் ஏரியால. கண்டிப்பா நிச்சயமா ஸ்கூல்ல நல்லா டெவலப் ஆகி வரும். அதனால நம்பிக்கையா இருங்க, பிள்ளைங்களை ஃபாலோ பண்ணுங்க, குழந்தைங்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லித்தாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு குழந்தை வச்சுன்னு வீட்டுல மெயின்டைன் பண்றதே பேஜார். அந்த ஒரு குழந்தைக்கே படாத பாடுபடுறாங்க. ஆனா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது குழந்தைங்கள அதெல்லாம் பரவாயில்ல, அவ எனக்கு வீட்டுல என்ன பிடிக்கல ஸ்கூலுக்கு தான் போனோம் அப்படின்ற மாதிரி அங்க நம்பிக்கையோட வராங்க. இந்த உங்க பிள்ளைங்களோட ஜாலியா இருக்கிறாங்க, உங்க பிள்ளைங்களோட சந்தோஷமா இருந்து சும்மா கிடையாது. ஏதோ விளையாட்டு பந்து தூக்கி போட்டு ஒரு ஸ்வீட்டு குடுத்துட்டு ஒரு மிட்டாய் குடுத்துட்டு உட்கார வைக்கல, படிப்பு சொல்லி தராங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் பிள்ளைங்களுக்கு படிப்பு சார். உங்களை விட அதிகமான நேரங்கள் அவங்க கூட தான் டிராவல் பண்றாங்க. ஆகையால ஆசிரியர்களை கண்காணிங்க, ஆசிரியர்கிட்ட உங்க வந்து பிள்ளைங்களை பத்தி கேளுங்க, எப்படி படிக்கிறாங்கன்றத வந்து கேளுங்க, நல்லா நெருக்கமா இருங்க. இந்த பள்ளியோட அட்மினிஸ்ட்ரேஷனை நல்ல ஒரு இணக்கமா இருங்க, நல்லா இவங்க கூட ஜாலியா இருங்க. ஒன்னும் அஞ்சு வருஷம் விட்டுட்டு போயிட்டேன்னு விட்டுறக்கூடாது. அஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சா ஆறாவது வருஷம் வேணா ஸ்கூல்ல சேர்த்துட்டு திருப்பி நீ ஒரு பையனை கொண்டு வரணும் இங்க இந்த ஸ்கூல்ல படிக்க வை, என் பையன் படிச்சான், என் பேரன் படிச்சான், எது எதுக்கோ விளம்பரம் சொல்றோம், நம்ம எது எதுக்கோ சொல்றோம். எங்கேயோ ஒரு கடையில போயிட்டு டீ குடிக்கிறோம், அதை ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சொல்றோம், இந்த கடையில டீ நல்லா இருக்குது, டீ நல்லா இருக்குது. நம்மளுக்கு தேவையா? நல்லா கத்து தர ஸ்கூலை பத்தி கண்டிப்பா நிச்சயமா சொல்லுங்க. அடுத்த தடவை நல்ல ஒரு அட்மிஷன் அதிகமா எக்ஸசைஸ் பண்ணி வந்து கொண்டு வாங்க. மீண்டும் என்னை அழைத்தா நான் கண்டிப்பா வருவேன். அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் இங்க இல்லை. நான் நான் அவரு சார்ட்ட கேட்கவே இல்லை. நிறைய நிகழ்ச்சிலாம் போனா நாங்க சொல்லுவோம், நான் உடனே போயிடுறேன் உடனே போயிடுறேன்ட்டு. அப்படி கிடையாது. நான் பார்த்து மணி பத்து கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஆறு ஆறே கால் மணிக்கு நான் இங்க வந்தேன். கிட்டத்தட்ட நாலு மணி நேரங்கள் நான் உட்கார்ந்து தான் இருக்கிறேன். ஒரு தண்ணி கூட குடிக்கல, ஒரு டீ கூட குடிக்கல. உங்களை மாதிரி தான் உங்க கூட தான் நானும் உட்காந்துருக்கேன். அதனால இந்த பள்ளியை நான் நேசிக்கின்றேன். இந்த கரஸ்பாண்டன்ட் அவருடைய அன்பான குணம் எனக்கு பிடிச்சிருக்குது. ஆசிரியரோட நல்ல இங்க டிசிப்ளின், அவருடைய ஒத்துழைப்பு எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்குது. அழகான பிள்ளைங்க, திறமையான பசங்க, அவங்களுக்கு உண்டான பொறுமையா காத்திருந்து அவங்களை கொண்டு போ போ வெயிட் பண்ணிக்கிற நல்ல சிறப்பான பேரண்ட்ஸ் நீங்க எல்லாம் எல்லாம் ஒட்டு மொத்தமா இந்த ஸ்கூலுக்கு கிடைச்சிருக்குது. விரைவில் விரைவில் இந்த மாவட்ட லெவல்ல, இந்த நம்முடைய தமிழக லெவல்ல நிச்சயமா இது வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பிரைமரி நினைக்க வேணாம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து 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 இது ஹையர் செகண்டரி ஆகும் கண்டிப்பா. அது எந்த மாற்றமும் கிடையாது. அந்த எல்லா பெருமையா இந்த ஸ்கூலை நம்பி சேர்த்த பேரண்ட்ஸ் உங்களுக்கு தான். அதே நேரத்துல இந்த டீச்சருங்களுக்கு தான் அந்த கிரெடிட்லாம் போகும், அந்த பண்ணி ஸ்டாஃப்ங்களுக்கெல்லாம் போகும். ரெண்டாவது, வேற என்ன பிசினஸ் பண்ணி சம்பாதிக்க வேணாம், நம்ம ஸ்கூல் நடத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட தொடங்கின கரஸ்பாண்டன்ட், அவருடைய தாயார், அவருடைய குடும்பத்தார், அவருடைய அண்ணன் தம்பி, உற்றார் உறவினர் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய சார்பாக இந்த பள்ளி மாணவர்கள் நல்லா படிச்சு தமிழக அளவில், இந்திய அளவில், தேசிய அளவில் நிறைய சாதனைகள் படைக்க வேண்டும் என்று என்று என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பாட்டு நான் பாடியிருப்பேன். கானாபாலா சந்தேகமாகவே இருந்திருக்கும். அவர் வேற வருகிறார் வருகிறார்னு போட்டாரு. ஒரு பக்கம் நீங்க பயந்துருப்பீங்க, ஏதோ சொன்னா சொல்ற கானா பாலாலாம் இங்க எங்க வரப்போறாரு அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா சார் என்னை விடவே இல்லை. என்னை ஃபாலோ பண்ணி காலையில ஆறு மணிக்கு எனக்கு ட்ரெயின், நேற்று நைட்டுலாம் எனக்கு கான்டாக்ட் பண்றாரு, காலையில கான்டாக்ட் பண்றாரு. நான் வந்து என்னை விடவே இல்லை. என்னை எடுத்துன்னு வந்து எனக்கு நல்ல சாப்பாடு, ஹோட்டல் நல்லா சாப்பாடு வாங்கிட்டு வந்து ரூம்ல வந்து என்னை விட்டுட்டு வந்தாரு. அன்பான உபசரி பண்ணாரு சார். வேலை அவரை மறக்கூடாது. அதே நேரத்தில் இந்த பள்ளி பெரிய பெரிய லெவல்ல வரணும் என்று என்பதற்குரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் கரஸ்பாண்டன்ட் சாரோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் நான் வந்து தெரிவித்துக் கொள்ள கைத்தட்டுங்க. அவரோட பிறந்த நாள் அது அதெல்லாம் கொண்டாடுறது ஸ்கூல்ல ஆனுவல் டே கொண்டாடுறாரு. பிறந்த நாள்ல கொண்டாடுவாங்க. ஒரு பத்து பேர் ஃப்ரெண்டுல வர வச்சுட்டு நல்லா சிக்கன் மட்டன்லாம் ஜாலியா செய்துட்டு காலையில ஒரு பத்து நிமிஷம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஜாலியா இருப்பாங்க ஃபேமிலியோட. அவர் அதெல்லாம் விட்டுட்டு பிறந்த நாள்லாம் ஓரம் கட்டி வை, நம்ம இந்த ஆனுவல் டே நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காரு. நிச்சயமா மாத்தணும். அடுத்த தடவை இந்த இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தொடங்கறதுக்கு முன்னாடி அவரோட பிறந்த நாளை இருபதாவது வருஷம் அடுத்த வருஷம் இருபதாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல் கேக் வெட்டி அவரோட குத்துவிளக்கு ஏத்தினோடனே தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்சோன்னா அவரோட பிறந்த நாளை முதல்ல கொண்டாடணும். எவ்வளவு இருபது வருஷம்ல என்ன பண்றது? அவன் ஒரு கம்பெனில ஒரு மாசம் வேலை செய்ய மாட்டேன்றான். ஒரு மாசம் ஒரு கம்பெனில நிலையா நிக்க மாட்டேன்றான், ஓடியாந்துறான். ஒரே மாசம் ஒரு சம்பளம், ஒரு மாசம் சம்பளம் முழுமையா வாங்க மாட்டேன்றான். பத்து நாள் வீட்டுல உடம்பு சரியில்லைன்றான், வயிறு வலிக்குதுன்றான், ஸ்கேன் எடுக்க போனன்றான், எவ்வளவோ பிரச்சனை சொல்லுங்கிறான், வேலைக்கே போக மாட்டேன்றான். ஆனா இருபது வருஷம் பத்தொன்பது வருஷமா பிள்ளைங்களோட, பிள்ளைங்கன்னா பெரிய பிள்ளைங்கள பெரிய பிள்ளைங்களை எப்படின்னா வந்து டிராவல் பண்ணிடலாம். சின்ன குழந்தைங்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு எங்க இருக்கிறேன்னு தெரியல, ஸ்கூல்ல இருக்கிறேன்னா தெரியுது அவங்களுக்கு என்ன நிகழ்ச்சின்னு தெரியாது. வருங்காலத்துல ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு யூடியூப்ல பார்த்தாதான் சிரிப்பாங்க, அவங்களே சிரிப்பாங்க. பாதி பேர் அழுதுவானுங்க, வேஷம் போட்டு வந்து பசங்க எல்லாம் அழுகுதுங்க. இப்ப தெரியாது, வருங்காலத்துல யூடியூப்ல பார்ப்பாங்க, நம்மளா இது என் போட்டோ கூட காட்டுவாங்க வீட்டுல, சின்னதா இருப்பாங்க. யார் கல்யாணத்துல எங்க அம்மா தூக்கிட்டு போயிருப்பாங்க. அந்த கல்யாணத்துல என்ன எடுத்துருப்பாங்க, சின்னதா இருப்பேன் போட்டோ, எனக்கு ஆச்சரியமா இருக்கும். அது மாதிரி இதுதான் எங்களோட வரலாற்று பதிவுகள். வேலவ ஸ்கூல் இந்த திருப்பத்தூர் பகுதியில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு நான் வந்து உங்கள் அனைவரும் இங்கே வாழ்த்துகின்றேன். நிறைய பாட்டு, சினிமா பாட்டு நிறைய பாட்டு பாடுகிறேன். அட்டகத்தி திரைப்படத்துல நான் பாடின பாட்டு தான் வாழ்க்கையில மாற்றம். நடுக்கடலில் கப்பலை இறங்கி தள்ள முடியுமா, ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா, பிறந்த பின்னே கருவறைக்கு செல்ல முடியுமா, திருமணதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா, உல்லாச வாழ்க்கையில பணத்தை சேர்க்க முடியுமா, உதாரியாக வாழ்ந்த குடும்பம் நடத்த முடியுமா, கடற்கரையில மணலை எடுத்து என்ன முடியுமா, வரும் கனவுகளை ஒளிப்பதிவு பண்ண முடியுமா, கண்ணால பார்த்ததெல்லாம் சொந்தமாக்க முடியுமா, பின்னால நடப்பதா இப்ப சொல்ல முடியுமா, நடுக்கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா, ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா, பிறந்த பின்னே கருவறைக்கு செல்ல முடியுமா, பிற மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா. இல்ல பாத்துருக்கீங்க சினிமால இந்த பாட்டை யாரோ ஒருத்தன் பாடுறான்னு நினைச்சிருக்கீங்க. பத்து வருஷம் முன்னாடி, பதினோரு வருஷம் முன்னாடி இந்த பாட்டுலாம் ஹிட் ஆகுமா, யாரோ ஒருத்தன் கத்தினுக்கிறான்னு நினைச்சிருப்பீங்க. இது எப்படியோ உங்க மத்தியில அந்த என்னோட வாய்ஸ், என் குரல் ஒரு வித்தியாசமான குரல் வந்து உங்க அந்த குரலால் நீங்க ஈர்க்கப்பட்டு ஏதோ ஒரு லெவல்ல நானும் வந்துட்டேன். நானும் திரைப்படத்துல முடிஞ்ச அளவுக்கு நிறைய என்னால சமூக ரீதியான பாடல்கள் நிறைய பாட்டு நான் வந்து பாடுகிறேன். எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குது. திறமை இல்லாத மனுஷனை கடவுள் படைப்பதே கிடையாது. திறமை இல்லாத கடவுள் இந்த உலகத்தை என்னத்துக்கு அவனுக்கு என்ன வேலை இருக்குது? திறமை இல்லாத மனுஷன் இந்த உலகத்துக்கு படைப்பே கிடையாது. கடவுள் படைக்க மாட்டார். ஏதோ ஒரு வகையில் திறமை இருக்கும். பாட்டு பாடுவான், பேச்சு போட்டு பெரிய இருப்பான், விஞ்ஞானியா இருப்பான், வக்கீலா இருப்பான், டாக்டரா இருப்பான், இன்ஜினியரா இருப்பான், ஒரு பெரிய கடவுள் சித்தரா இருப்பாங்க, நல்ல டான்சரா இருப்பாங்க. அந்த திறமை இல்லாதவங்கள கடவுள் கண்டிப்பா இந்த உலகத்துல படைப்பது கிடையாது. ஆனா திறமை என்பது தனி, படிப்பு என்பது எல்லாருக்கும் பொதுவானது. படிக்கிற எல்லா ஸ்டூடெண்டும் ஒரே புக்கு தான். நீ பணம் பத்து லட்சம் பீஸ் கட்டினா உனக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்களா? கிடையாது. அதே புக் தான் நீ படிக்கணும். நீ கிழிஞ்சு போன துணி போட்டு போற ஸ்கூலுக்கு உனக்கு கஷ்டமான பாடம் தரப்பாங்களா? கிடையாது. எல்லாருக்கும் அதே புக்கு தான். எந்த ஸ்கூலா இருக்கட்டும் எந்த இதாகட்டும் சிலபஸ் எல்லாருக்கும் ஒண்ணுதான். அதனால இவங்கெல்லாம் வந்து வருங்காலத்தில் மிகப்பெரிய ஆளா வருவாங்க. மூன்று மாணவர்கள் இங்க படிச்சு, அதான் பத்தொன்பது வருஷம் முன்னாடி பதினஞ்சு வருஷம் முன்னாடி படிச்சவங்க இங்க மருத்துவர்களா ஆயிருக்கிறாங்க. அவங்க இப்ப அநேகமா முடிச்சுட்டு முடி முடிக்கிற நேரம் இப்ப அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் இருக்கும். இங்க போனோம் அங்க போனோம், நிறைய ஃபைனல் வந்து நிறைய பிராக்டிக்கல் இது போல விஷயங்கள்லாம் இருக்கும். அதில் வந்து அவங்க வர முடியல. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த ஸ்கூலோட பேசிக் அவங்க தான். மூணு பேர் இங்க டாக்டர் ஆகிறாங்க. இந்த வருஷம் மூணு பேர் இன்ஜினியர் ஆயிடுவாங்க. அடுத்த வருஷம் ஒருத்தர் ஐஏஎஸ் ஆவாரு, ஒருத்தர் ஐபிஎஸ் ஆவாரு. இதுதான் ஸ்கூலு. எத்தனையுமே ஐம்பது பேர் ஆகிய டாக்டர் ஆகிட முடியுமா? ஐம்பது பேர் ஐபிஎஸ் ஆகிட முடியுமா? முடியாது. அதனால வந்து மறக்காம இந்த நிக நிக நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும், யார் பாது இது ஸ்கூல், இது ஏன் இது கோயில் திருவிழா, இது ஸ்கூல். இது எல்லாம் மடக்கி வச்சு வீட்டுல போய் நைட்டு ஊதணும். இது வந்து எல்லாம் அதை கஷ்டப்பட்டு சும்மா ஜாலிக்காக வந்திருக்காங்க. இல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் டிக்கெட்டா கொடுத்து வந்துக்கிறாங்க கிடையாது. பிள்ளைங்களோட படிப்பு, பிள்ளைங்களோட எதிர்காலம் குறித்து வருத்தத்தோட மனசு ஒரு பக்கம் ஜாலியா சிரிச்சுக்கிறாங்க. ஏதாவது ஒரு பக்கம் மனசு கஷ்டங்கள், நம்ம பிள்ளை நல்லா படிக்குமா, நம்ம பிள்ளை பெரிய ஆளா வருவானா, நல்லா ஒழுக்கமா இருப்பானா, நல்ல பையனா சமூகத்துல வருவானான்ட்டு. கண்டிப்பா அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வேலை வேலவா ஸ்கூல் வந்து உங்களுக்கு எப்போதும் வந்து துணை இருக்கும் என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு பாட்டு மட்டும் நான் இந்த மெட்ராஸ் என்ற திரைப்படத்திற்காக நான் எழுதி பாடிய பாடல் ஒரு பாடல் நான் வந்து பாடி
அளவுல கட்ட ஒண்ணு கட்டித்தானே வாழுமே வாழ்க்கையில. இன்பம் வரும், துன்பம் வரும், காதல் வரும், காதல் வரும், எப்பொழுதும் கவலை இல்லை. காலத்தான அறிவுட்டு நம்ம மேல ஏற மாட்ட போடிக்கு ஆசைப்பட்டு காசு கையில் வந்துட்டாலும் கஷ்டத்தில வாழ்ந்துட்டாலும் போக மாட்டோம் விட்டு. கதையை தாண்டி கதைய போடு நினைச்சா கட்டி கேளுட. கதையை தாண்டி கதைய போடு நினைச்சா கட்டி கேளுட. காகித கப்பலில் கரப்போய் வாழ்க்கையில் ஒரு ஜெயிச்சிடலாம். காகித கப்பலில் கரப்போய் சேர்ந்திடலாம். வாழ்க்கையில் ஒரு நீயும் ஜெயிச்சிடலாம். அக்கறைக்கு சுக்கரே.
எப்பொழுதும் பச்சைப்பா.
நான் நிறைய இன்னும் நிறைய ஈவெண்ட்லாம் இருக்குது. நீங்களே யாரும் கோச்சிக்கூடாதுல்ல. நான் ஒரு மூணு ஹவரும் உங்களுக்காக வெயிட் பண்ணல. ஆ உங்களுக்கு உங்க டான்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுங்க. மூணு மூணு மூன்று ஹவர் நான் உங்களுக்காக வெயிட் பண்ணேன். நாலு ஹவர் அதில் நிறைய பாட்டு ஹிட் பாட்டுலாம் கொடுத்துருப்பேன். சூது கவ்வும் திரைப்படத்துக்காக தான் அந்த நிறைய பாட்டு. காசு பணம் துட்டு மணி மணி, நல்ல வாயம் சம்பாதிச்சது நார வாயம் துண்ணுற, கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி அரிக்கிறேன், கரன்சி நோட்டு கட்டு என் கண்ணு ம கண்ணு ரெண்டா மறைக்குது, நாய் வைத்த காசு கூட லொல்லு லொல்லுன்னு குறைக்குதுன்ற அந்த பாட்டு நந்த சூது கவ்வும் ஆ சூது கவ்வும் திரைப்படத்துக்கு. Hi dude. Hi Anthony. What's up? What's happening? Nothing much. Sir. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. கொடை பிடிச்சி நைட்டில பறக்க போற ஐட்டில, தலை காலு புரியல தலை கீழா நடக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. நல்ல வாயம் சம்பாதிச்சத நான வாயம் துண்ணுற, கணக்கு போட தெரியாத காசை வாரி அடிக்கிற. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. போட்டு வேலையில கால மேல இது குரல் மாட்டிக்கின சந்தனமாக. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. கரன்சி நோட்டு கட்டு என் கண்ணு ரெண்டா மறைக்குது, நாய் இருந்த காசு கூட லொல்லு லொல்லுன்னு குறைக்குது. காசு பணம் துட்டு மணி மணி. போட்டு இருந்தா மேடையில கால மேல கொடை நைட்டில பறக்க போற ஐட்டில, தலை காலு புரியல தலை கீழான்னு நடக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. நல்ல வாய சம்பாதிக்குது நார வாய துண்ணுல, கணக்கு போட தெரியாத காசை வாரி அடிக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. கரன்சி நோட்டு கட்டு என் கண்ணு ரெண்டா மறைக்குது, நாய் இருந்த காசு போட லொல்லு லொல்லு குறைக்குது. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
நன்றி நன்றி நன்றி.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alaju Ilaiyaraaja. Keeravani Alaju Ilaiyaraaja.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.